ஆலங்குளத்தில் ஒன்றிய செயலாளர் முருகன் இல்ல திருமண விழாவில் பங்கேற்க வருகை தந்த அமமுக துணை பொதுச் செயலாளர் மாணிக்க ராஜாவிற்கு ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே உற்சாக வரவேற்பு. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் முருகன், பால்கனி ஆகியோர் மகள் ஞான பிரதீபா, குருவன்கோட்டை அருமைராஜ், மரியசெல்வம் ஆகியோர் மகன் மணமகன் கார்த்திக் ஆகியோர் திருமணம் இன்று குருவன்கோட்டை ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் நடைபெற்றது. இந்த திருமண விழாவில் பங்கேற்க ஆலங்குளம் வருகை தந்த அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் துணை பொதுச் செயலாளர் மாணிக்கராஜாவிற்கு ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் அருணகிரி சாமி தலைமையில் ஆலங்குளம் நகர செயலாளர் எம்.எஸ். சுப்பையா முன்னிலையில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அமமுக துணை பொதுச் செயலாளர் SVSP Manickaraja ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து குருவன்கோட்டையில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய அவர் திருமண விழாவில் பங்கேற்றார். மணமகளின் தந்தை ஆலங்குளம் ஒன்றிய அமமுக செயலாளர் முருகன் துணை பொதுச் செயலாளருக்கு மாலை அணிவித்தும் கட்சி நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்தும் அவர் வரவேற்றார். இந்த திருமண விழாவில் அமமுக மாநில தேர்தல் பிரிவு செயலாளர் VP Kumaresan, Tenkasi தெற்கு மாவட்ட செயலாளர் அருணகிரி சாமி, வடக்கு மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் என்கின்ற வினோத், நெல்லை மாநகர மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து, நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் ஆசிர், மாவட்ட இணை செயலாளர்கள் கலா பத்மபாலா, பெரியசாமி, ஆலங்குளம் நகர செயலாளர் MS Subbaiah, Keezhapavur மேற்கு ஒன்றிய செயலாளர் பெரியசாமி, தென்காசி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சண்முகவேல், ஆலங்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் முருகையா பாண்டியன், கடையம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆறுமுகசாமி, கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் தர்ஷினி மாரியப்பன், பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் தங்கராஜ், சுரண்டை நகர செயலாளர் பால்ராஜ், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி செல்வ சக்தி விநாயகம், மாவட்ட அவைத்தலைவர் இப்ராஹிம் ஷா, மாவட்ட பொருளாளர் ரவிச்சந்திரன் என்கின்ற இசக்கி பாண்டியன், தென்காசி நகர செயலாளர் வில்சன், மேலகரம் பேரூர் செயலாளர் சுந்தரம் என்ற சுந்தர், முக்கூடல் பேரூர் செயலாளர் சகாய சேவியர், ஆலங்குளம் நிர்வாகிகள் வேலு, முருகன் உட்பட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இதைத் தொடர்ந்து ஆலங்குளத்தில் வழக்கறிஞர் முன்னாள் பேரூராட்சித் தலைவர் SSN Chockalingam, AMMK இணை செயலாளர் கலா பத்மபாலா ஆகியோர் இல்லத்தில் துணை பொதுச் செயலாளர் மாணிக்கராஜா கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார்.